Hi friends, welcome to our channel SeviSelvam Tamil. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொன்னால், நண்பர்கள் உங்களை விரும்பச் செய்வதற்கான 6 வழிகள். நல்ல நண்பர்கள் பலர் நல்ல மக்களாக உள்ளனர். அவர்கள் அவங்கள விரும்புறது மூலமாக நாம் நல்ல மக்களை கூட விரும்ப செய்ய முடியும். அப்படிப்பட்ட மக்கள் உங்களை விரும்ப செய்வதற்கு ஒரு 6 வழிகள் உள்ளன. வழி நம்பர் 1, மற்ற மக்கள் மீது உண்மையான ஆர்வம் கொள்ளுங்கள். மற்ற மக்கள் மீது உண்மையான ஆர்வம் கொள்ளுங்கள். நம்பர் 2, புன்னகை புரியுங்கள். எப்போவுமே புன்னகை முகத்தோடு இருங்க. நம்பர் 3, எந்த மொழியிலும் ஒரு நபரின் பெயர் அவருக்கு இனிமையானதாகவும் மிகுந்த முக்கியத்துவமானதாகவும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எந்த மொழியிலும் ஒரு நபரின் பெயர் அவருக்கு இனிமையானதாகவும் மிகுந்த முக்கியமானதாகவும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நம்பர் 4, மிகவும் சிறந்த கவனிப்பவராக இருங்கள். மற்றவர் அவரை பற்றி பேச ஊக்கமளியுங்கள். மிகவும் சிறந்த கவனிப்பவராக இருங்கள். மற்றவர் அவரை பற்றி பேச ஊக்கமளியுங்கள். அடுத்து, மற்ற நபரின் ஆர்வத்தை அடிப்படையாக கொண்டு பேசுங்கள். மற்ற நபரின் ஆர்வத்தை அடிப்படையாக கொண்டு பேசுங்கள். மற்ற நபரை முக்கியமானவராக கருதும் உணர்வை உருவாக்குங்கள். அதனை நேர்மையான உண்மையுடன் செய்யுங்கள். மற்ற நபரை முக்கியமானவராக கருதும் உணர்வை உருவாக்குங்கள். அதனை நேர்மையான உண்மையுடன் செய்யுங்கள். இந்த மாதிரி ஒரு 6 வழிகள் உள்ளன. இந்த 6 வழிகளை பின்பற்றுறது மூலமாக நம்ம மக்களை ரொம்ப விரும்ப செய்ய முடியும் அப்படின்றத நம்ம ப்ரூவ் பண்ண முடியும். அதுக்கு சில உதாரணங்களை நம்ம பார்ப்போம். இப்போ எங்களோட ஊரில் இருக்கக்கூடிய தெருவில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சலகத்தில் ஒரு கடிதத்தை அனுப்புறதுக்காக நான் வரிசையில் காத்துட்டு இருந்தேன். கடிதங்களை எடை போடுவது, தபால் தலைகள் விற்பது, சில்லறையை கொடுப்பது, ரசீது கொடுப்பது போன்ற ஒரே விதமான வேலைகளில் அரைத்த மாவை அரைப்பது என்று சொல்வது போல ஆண்டுக்கு ஆண்டு செய்து கொண்டு அங்குள்ள அஞ்சலக எழுத்தர் மிகவும் அலுப்புற்று இருப்பதை நான் கவனித்தேன். நான் எனக்குள்ளே இவ்வாறு கூறிக்கொண்டேன். அந்த அஞ்சலக எழுத்தரை என்னை போல் மாற்ற முயற்சி செய்யப் போகிறேன். என்னை போல் அவரை உருவாக்குவதற்கு வெளிப்படையாக அவரிடம் இனிமையாக ஏதேனும் சொல்ல வேண்டும். என்னை பற்றி அல்ல, அவரை பற்றி தான். ஆகவே நான் எனக்குள்ளே அவரை பற்றி நேர்மையாக நான் பாராட்டுவதற்கு அவரிடத்தில் என்ன உள்ளது என்று கேட்டுக்கொண்டேன். சில வேளைகளில் அது விடையளிப்பதற்கு மிகவும் கஷ்டமான கேள்வியாகும், அதுவும் முன்பின் தெரியாத ஒருவரை பற்றி. ஆனால் இந்த விஷயத்தில் எனக்கு அது எளிமையானதாக இருந்தது. அவரை விடாமல் தொடர்ந்து பாராட்டுவதற்கு உடனேயே சிலவற்றை கண்டேன். ஆகவே அவர் என்னுடைய கடித உரையை எடை போட்டு கொண்டிருக்கும் போது, அழகான தலைமுடி கொண்ட உங்கள் தலையை பற்றி நான் கண்டிப்பாக உங்களை வாழ்த்த விரும்புகிறேன் என்று மிகுந்த ஆவலுடன் கூறினேன். முகத்தில் கனிவான புன்னகையுடன் பாதி கலவரம் கொண்ட உணர்வுடன் என்னை நிமிர்ந்து பார்த்தார். நன்று, அது எப்போதும் இருக்கும் அளவுக்கு இப்போது அவ்வளவு அழகாக இல்லை என்று பணிவான தன்னடக்கத்துடன் அவர் கூறினார். அதன் உண்மையான அழகில் கொஞ்சம் குறை உற்றிருந்த பொழுதிலும் இப்போதும் அது அழகுடன் மிளிர்வதாக அவரிடம் உறுதியாக கூறினேன். அவர் மிக மிக திருப்தி கொண்டார். நாங்கள் இனிமையான சிறிது நேர உரையாடலை மேற்கொண்டோம். அவர் நிறைவாக என்னிடம், என்னுடைய முடியழகை பலர் பாராட்டியுள்ளார்கள் என்று அவர் கூறினார். அந்த நபர் அன்று மதிய உணவுக்கு வெளியில் செல்லும்போது காற்றில் மிதப்பது போல் மகிழ்ச்சியில் சென்று வருவார் என்று நான் பந்தயம் கட்டி வேண்டுமானாலும் கூறுவேன். அவர் கண்ணாடியை பார்த்து கொண்டு என்னுடைய தலை அழகுமிக்க முடியை உடையது என்று கூறிக்கொள்வார் என்பதையும் நான் உறுதியிட்டு கூறுவேன். இந்த நிகழ்வை ஒரு பொது மேடையில் நான் உரையாற்றும் போது கூறினேன். அப்போது அங்கிருந்த ஒருவர் என்னிடம், அவரிடமிருந்து நீங்கள் என்ன பெற விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அவரிடமிருந்து நான் என்ன பெறுவதற்கு முயற்சிக்கிறேன்? அவரிடமிருந்து நான் என்ன பெறுவதற்கு முயற்சிக்கிறேன்? இப்படியான அலட்சியப்படுத்தப்பட்ட தன்னலத்தை பெற்றிருப்பதால் தான் நாம் மகிழ்ச்சி அலைகளை சிறிதளவும் உருவாக்க முடியாது. பதிலுக்கு ஒன்றை அதிலிருந்து எதிர்பார்த்து இருந்தால் நேர்மையான ஒரு பாராட்டை நாம் கொடுக்க முடியாது. அப்படி இருந்தால் தம்முடைய மனம் ஒரு அழுகிய ஆப்பிளை போல் தான் இருக்கும். அதற்கு வெகுமதியான தோல்விகள்தாம் நாம் சந்திக்க வேண்டும்.
ஆம், உண்மைதான். அந்த நபரிடமிருந்து எதையும் பெற நான் விரும்பவில்லை. விலை மதிப்பற்ற ஏதாவது ஒன்றை பெற விரும்பினேன். அதை நான் பெற்றுவிட்டேன். அவர் எனக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாமல் நான் அவருக்கு ஏதோ ஒன்றை செய்துவிட்டேன் என்ற நல்லுணர்வை நான் பெற்றுவிட்டேன். அந்த உணர்வுதான் உங்கள் உள்ளத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்த காலங்கள் கடந்த பின்னரும் உள்ளத்தில் மணம் பரப்பிக்கொண்டு இனிய இசையை உருவாக்கி கொண்டு இருக்கும். மனித பண்பான நடத்தையில் ஒரு எல்லா விதமான மிக முக்கியமான விதிமுறை இருக்கிறது. அந்த விதிமுறையை நாம் பின்பற்றி நடந்து வந்தால் நாம் எந்த விதமான துன்பத்திலும் ஒருபோதும் சிக்கிக்கொள்ள மாட்டோம். நாம் அதை பின்பற்றி நடந்தால் உண்மையில் அந்த விதிமுறை நமக்கு எண்ணற்ற நண்பர்களையும் நிரந்தர மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் அந்த விதிமுறையை நான் உடைத்தெறிந்தால் அந்த கணமே நமக்கு முடிவில்லாத துன்பம் வந்து சேரும். இதுதான் அந்த விதிமுறை. எப்போதும் மற்றவர்களை முக்கியமானவர்களாக உணர செய்யுங்கள். எப்பொழுதும் மற்றவர்களை முக்கியமானவர்களாக உணரச் செய்யுங்கள். நாம் முன்னரே குறிப்பிட்டதைப் போல மனிதனின் இயற்கையில் முக்கியமானவராக உணரப்பட வேண்டும் என்ற உந்துதல்தான் மனித உள்ளத்தில் ஆழ பதிந்துள்ளது. பாராட்டப்பட வேண்டும் என்கிற ஏக்கம்தான் மனிதனின் இயற்கையில் அமைந்துள்ள ஆழமான கொள்கையாகும். இத்தகைய உந்துதல்தான் மனிதனை மிருகங்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. நாகரிக வளர்ச்சிக்கே கூட இத்தகைய உந்துதல்தான் காரணமாய் அமைகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே தத்துவ ஞானிகள் மனித உணர்வுகளின் சட்டங்களை பற்றி யூகித்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்து மதத்தின் புனித நூல்கள் இதனை கற்பித்துள்ளன. 19ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன் இயேசு கிறிஸ்து இதை கற்றுக் கொடுத்துள்ளார். உலகிலேயே முக்கியமான விதிமுறையாக இப்படி ஒரு விதிமுறை உள்ளது என்று அவர் கூறியுள்ளார். உங்களுக்கு மற்றவர் செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை நீங்கள் மற்றவருக்கு செய்யுங்கள். நீங்கள் யாரோடு தொடர்பு கொள்கிறீர்களோ அவர்களிடமிருந்து ஒப்புதல் பெற விரும்புகிறீர்கள். உங்கள் உண்மை மதிப்புக்கு அங்கீகாரம் பெற விரும்புகிறீர்கள்.
உங்கள் சிறிய உலகத்தில் நீங்கள் முக்கியமானவராக கருதப்பட விரும்புகிறீர்கள். சாதாரணமான நேர்மையற்ற முகஸ்துதியை நீங்கள் கேட்க விரும்புவதில்லை. ஆனால் நீங்களும் உண்மையான பாராட்டுதல்களுக்காகவே ஏங்குகிறீர்கள். உங்கள் நண்பர்களும் உங்கள் கூட்டாளிகளும் பாராட்டுவதில் மனப்பூர்ணமாகவும் புகழ்வதில் அளவில்லாமலும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். நாம் எல்லோருமே அதைத்தான் விரும்புகிறோம். ஆகவே அந்த பொன்னான விதிமுறையை பற்றி நடந்து கொள்ள நாம் பின்பற்ற வேண்டிய விஷயங்களை பற்றி அடுத்த இதில் பார்ப்போம். அடுத்தது நாம் பார்க்கக்கூடாது என்ன அப்படின்னு சொன்னால் பாராட்டுதல். ஸோ பாராட்டுதல் என்பது எவ்வளவு முக்கியம் அப்படின்றதும், பாராட்டுதல் மூலமாக நாம் எப்படி மக்களை நம்மளை விரும்ப செய்கிறதுக்கான விஷயங்களை செய்ய முடியும் என்பதையும் பார்ப்போம். பாராட்டுதல் என்ற தத்துவத்தை நடைமுறைப்படுத்தி அதை ஒவ்வொரு நாளும் நம்மால் நிகழ்த்த முடியும். ஒரு உதாரணமாக நாம் ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த ரெஸ்டாரண்ட்டில் நம்ம ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரைஸ் அப்படின்னு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை நம்ம ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்ற பொழுது, அந்த ஆர்டருக்கு பதிலாக அங்கே இருக்கிற பணியாளர் உருளைக்கிழங்கு மசியல் கொண்டு வந்து விட்டார் அப்படின்னா நம்ம எப்படி சொல்வோம்? நான் உங்களை தொந்தரவு செய்வதற்கு வருந்துகிறேன், ஆனால் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைட் விரும்புகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படி சொல்கிற பட்சத்தில் அவள் நிச்சயமாக இதில் தொந்தரவு ஒன்றும் இல்லை என்று கூறிவிட்டு உருளைக்கிழங்கு உணவை மாற்றி கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைவாள். ஏனென்றால் நாம் அவளுக்கு மரியாதை கொடுத்துள்ளோம். உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பதற்கு நான் வருந்துகிறேன். அவர்களிடம் இருந்து இருப்பது போல் நீங்கள் அன்புடன் இருப்பீர்களா? தயவு செய்து இதனை செய்ய முடியாதா? நீங்கள் மனதில் வைத்துக் கொள்வீர்களா? தங்களுக்கு நன்றி போன்ற சிறு சிறு கனிவான வாசகங்கள் ஒரே மாதிரியான ஒவ்வொரு நாள் வாழ்க்கையையும் சக்கரங்களுக்கு எண்ணெய் இடுவது போல் எளிதாக இயங்க வைக்கும். அதே நேரத்தில் நல்லெண்ணம் உருவாவதற்கு இவைகள் தனித்தன்மை பெற்றவையாக அமையும். நீங்கள் சந்திக்கிறவர்களில் ஏறக்குறைய எல்லோருமே அவர்கள் உங்களை விட ஏதாவது ஒரு வகையில் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பது மறைக்க முடியாத உண்மையாகும். நீங்கள் அவர்களின் முக்கியத்தை ஏதாவது ஒரு வகையில் அங்கீகரிக்கிறீர்கள்.
நேர்மையான முறையில் அங்கீகரிக்கிறீர்கள் என்பதுதான் அவர்களின் உள்ளத்தில் ஆழ பதிந்து விடுவதற்கான நிச்சயமான வழியாகும். நான் சந்திக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் ஏதாவது ஒரு வகையில் என்னை விட உயர்ந்தவர். அதன் மூலம் அவரிடமிருந்து நான் கற்றுக்கொள்கிறேன் என்று நம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இதில் வருந்தத்தக்க அம்சம் என்னவென்றால், சாதனை உணர்வில் குறைவான நிலையை பெற்றவர்கள் அடிக்கடி தங்களது அமளியினாலும் அகந்தையினாலும் தங்கள் முனைப்பை காட்டுகிறார்கள். இது வெறுக்கத்தக்கது. ஒரு முறை ஒரு நண்பனோட பார்ட்டிக்கு சென்றிருந்தேன். அந்த பார்ட்டியில் அந்த பார்ட்டியில் வந்து நிறைய உறவினர்கள் வந்து அவர்களோட உறவினர்கள் வந்திருந்தாங்க. அவங்க உறவினர்கள் ஒவ்வொருத்தட்டையாக பேசுகிற பொழுது என்னோட மனைவி வந்து என்ன பண்ணா, ஒவ்வொருத்தருக்கும் அறிமுகப்படுத்தி வைத்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் தன் உறவினர்களை காண்பதற்காக தன் மனைவியுடன் சென்றவர் வந்து அவரது மனைவி அவரை ஒரு வயதான ஒருவரிடம் பேசி கொண்டிருக்க சொல்லிவிட்டு அவள் மற்ற உறவினர்களுடன் உரையாடுவதற்காக சென்று விட்டார். அவர் விரைவிலேயே எப்படி பாராட்டுவது என்ற கொள்கைகள் பற்றிய தொழில் முறையான ஒரு உரையை உருவாக்குவதற்காக தயார் செய்ய வேண்டியிருந்தேன். அந்த வயதான பெண்மணியிடம் பேசுவதன் மூலம் பயன்படக்கூடிய அனுபவங்களை தெரிந்து கொள்ள முடியும் என்று நான் கருதினேன். ஆகவே அங்கே பாராட்டுவதற்கு தகுதியான ஒன்றை தேடி அவங்க வீட்டில் சுற்றும் முற்றும் பார்த்தேன். அப்போது இந்த வீடு ஏறக்குறைய ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது இல்லையா என்று வினவினேன். ஆமாம், அது கட்டப்பட்டது, சரியான ஆண்டு ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கும் என்று அவர்கள் பதில் கூறினர். இது என்னுடைய பிறந்த ஆண்டை நினைவுபடுத்துகிறது. இது மிகவும் அழகாக இருக்கிறது. அருமையான முறையில் கட்டப்பட்டுள்ளது. விசாலமான அறைகள். இது மாதிரியான வீட்டை இனிமேல் கட்ட முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று அந்த பெண்மணி கூறினாள். நீங்கள் சொல்வது சரிதான் என்று ஒத்துக்கொண்டு தொடர்ந்து இவ்வாறு கூறினாள். இப்பொழுதுள்ள இளைஞர்கள் அழகான வீடுகளை பற்றி கவலைப்படுவது இல்லை. அவர்கள் விரும்புவதெல்லாம் சிறிய குடியிருப்பு. அவர்கள் பிறகு தங்கள் வாகனங்களை அழுத்தி கொண்டு ஓடிவிடுவார்கள்.
இது ஒரு கனவு இல்லம் என்று தன் இளமைக்கால நினைவுகள் வெளிப்பட்ட உற்சாகமான குரலில் கூறினாள். இந்த வீடு அன்பின் மிகுதியால் கட்டப்பட்டது. இதை கட்டுவதற்கு முன்பாக நானும் என் கணவரும் பல ஆண்டுகள் இதை பற்றி கற்பனை செய்தோம். நாங்கள் கட்டட வடிவமைப்பாளர் யாரையும் பயன்படுத்தவில்லை. எல்லாவற்றையும் நாங்களே திட்டமிட்டு கட்டினோம் என்று அவள் கூறினாள். மேலும் அவள் அந்த வீட்டை சுற்றியும் காட்டினாள். அங்கிருந்த பச்சை நிற பைஸ்லே போர்வைகள், பழமையான ஆங்கிலேய தேநீர் கோப்பைகள், சீன பளிங்கு பாண்டங்கள், இத்தாலிய ஓவியங்கள், ஒரு காலத்தில் பிரெஞ்சு வளாகத்தில் தொங்கப்பட்டிருந்த மடிப்பு திரைச்சீலைகள் என்று அவர் வாழ்க்கை முழுவதும் பயணங்களில் தேடி தேடி சேர்த்து வைத்த அழகிய பொக்கிஷங்களை பற்றி மனதார பாராட்டு தெரிவித்தார். மேலும் வீடு முழுவதும் சுற்றி காண்பித்த பின் கார் நிறுத்தும் இடத்திற்கு அந்த பெண்மணி அவரை அழைத்துச் சென்றாள். அங்கே பொன் வைக்கும் இடத்தில் பொக்கிஷம் போல ஒரு பேக்கார்ட் கார் நிறுத்தப்பட்டிருந்தது. இறப்பதற்கு சிறிது காலத்திற்கு முன் இந்த காரை என்னுடைய கணவர் வாங்கினார் என்று மெல்லிய குரலில் கூறினாள் அந்த பெண்மணி. அவர் இறந்ததிலிருந்து நான் இந்த காரில் பயணம் செய்யவில்லை என்று கூறினாள். நீங்கள் அரிதான பொருட்களை அற்புதமாக பாராட்டுகிறீர்கள். நான் இந்த காரை உங்களுக்கு வழங்குகிறேன் என்று அவள் அவரிடம் கூறினாள். அப்பொழுது அந்த பெண்மணியிடம், நீங்கள் என்னை அன்பால் திக்குமுக்காட செய்கிறீர்கள். உங்கள் பெருந்தன்மையை நான் பாராட்டுகிறேன். ஆனால் என்னால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் உங்களுக்கு உறவினர் கூட இல்லை. என்னிடம் புதிய கார் இருக்கிறது. உங்களுக்கு அதிகமான உறவினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த பேக்கார்ட் காரை அடைவதற்கு விரும்புவார்கள் என்று அவர் கூறினார். உறவினர்களா? ஆம், நான் எப்போது இறப்பேன், இந்த காரை அடையலாம் என்று காத்து கொண்டிருக்கும் உறவினர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதனை அடையப் போவதில்லை என்று வியப்புடன் கூறினாள். நீங்கள் இதனை அவர்களுக்கு கொடுப்பதற்கு விரும்பவில்லை என்றால் ஒரு வியாபாரி மூலம் வெகு எளிதில் விற்றுவிடலாம் என்று அவர் அவளிடம் கூறினார். அதற்கு அந்த பெண்மணி, விற்பதா? நான் எப்படி விற்பேன் என்று மிகவும் வேகமாக கத்தினாள். நான் இதனை விற்பேன் என்று நீங்கள் நினைத்தீர்களா? முன்பின் தெரியாதவர்கள் இதில் ஒரு தெரு முழுவதும் ஓட்டிக்கொண்டு பயணம் செய்வதை என்னால் காண முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இந்த கார் என் கணவர் எனக்காக வாங்கியது அல்லவா? இதை விற்பது என்னால் கனவிலும் கூட நினைக்க முடியாது. நான் உங்களுக்குத்தான் வழங்கப் போகிறேன். நீங்கள் அழகானவற்றை ஆராதித்து பாராட்டுகிறீர்கள் என்று அந்த பெண்மணி என்னிடம் கூறினாள்.
அவர் அந்த காரை ஏற்றுக்கொள்வதிலிருந்து விலகி ஓட எவ்வளவோ முயற்சி செய்தார். ஆனால் அவருடைய உணர்வுகளை காயப்படுத்தாமல் அதனை செய்ய முடியவில்லை. இந்த பெண்மணி பாய்ஸ்டைஸ் போர்வைகள், பிரெஞ்சு பழங்கால பொருள்கள், அவளுடைய பழைய நினைவுகள் ஆகியவற்றோடு பெரிய வீட்டில் தனிமையில் விடப்பட்டு சிறிதளவான அங்கீகாரத்திற்காக ஏங்கி தவிக்கிறாள். அவற்றை பெற்றபோது அவள் இளமையாகவும் அழகாகவும் இருந்தாள். ஒரு காலத்தில் அந்த வீட்டை அதன் பின் மிகுதியோடு கட்டினாள். அதனை அழகுபடுத்த ஐரோப்பா முழுவதிலிருந்தும் பொருட்களை கொண்டு வந்து சேர்த்தாள். இப்போது தனிமைப்பட்ட வயதான காலத்தில் மனித உறவுகளின் அரவணைப்பில் இருக்க ஏங்குகிறாள். ஒரு சிறிய பாராட்டை எதிர்பார்க்கிறாள். அதை யாரும் அவளுக்கு வழங்கவில்லை. அதை இப்போது பெற்றவுடன் அது அவளுக்கு பாலைவனத்தில் பனிமலர் வசந்தமாக தோன்றுகிறது. அதற்கான நன்றியை அவளால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த மிகச்சிறந்த பேக்கார்டு காரை வழங்குவதை விட குறைவான நன்றி அறிதல் அவளுக்கு தெரியவில்லை. அந்த பேக்கார்டு காரை வழங்குவதைத் தவிர குறைவான நன்றி அறிதல் அவளுக்கு தெரியவில்லை. அவ்வாறு ஒரு வயதான ஒரு பெண்மணி தன்னுடைய வீட்டில் தனிமையில் தவிப்பதாகவும் அவளுக்கு ஆறுதலுக்காக அந்த வீட்டில் யாரும் இல்லை என்பதற்காக தன்னோட மதிப்பு மிகுந்த காரை கூட இன்னொருத்தருக்கு தானமாக கொடுக்கறதுக்கு அவர் முன் வருகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம ஒரு மக்களை விரும்புவதன் மூலமாக நமது மக்களின் எண்ணங்கள் எவ்வாறு உள்ளது என்பதை நம்மால் தெரிஞ்சுக்க முடியுது. இதே மாதிரி ஒரு கடைசி நிகழ்வுகளோட இந்த காணொலியை முடிக்கலாம். ஸோ இந்த கதையில் பிரான்சிஸில் உள்ள ரவுலான் என்ற இடத்திலிருந்து ஒரு உணவகத்தின் உரிமையாளர் இந்த கொள்கையை பயன்படுத்தி விலக நினைத்த தன் உணவகத்தின் மிக முக்கியமான ஒரு ஊழியரை தக்க வைத்துள்ளார். அந்த பெண்மணி அவருடைய உணவகத்தில் அவரது ஊழியராக 5 ஆண்டுகளுக்கு மேல் இருந்துள்ளார். அங்கிருந்த 21 மற்ற ஊழியர்களுக்கும் இந்த பெண்மணிக்கும் இணைப்பு பலமாக இருப்பதாக அவர் அறிந்துள்ளார். அவளிடமிருந்து ஒரு பதிவு தபால் அவளுடைய ராஜினாமாவை குறிப்பிட்டு வந்தது. அவர், நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன், அதற்கும் மேலாக ஏமாற்றம் அடைந்தேன். ஏனென்றால் நான் அவளை பொறுத்தவரை நியாயமாகவும் அவளது தேவைகளுக்கு உதவியாகவும் இருந்துள்ளேன்.
அவளை பொறுத்தவரையில் அவள் எனக்கு ஒரு ஊழியர் மட்டுமல்லாமல் ஒரு நண்பராகவும் இருந்தாள். சொல்லப்போனால் அவளை நான் மிகவும் நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டிருந்தேன். மற்ற ஊழியர்களையும் விடவும் அவளிடத்தில் அதிகமான வேலைகளை பெற்றுக்கொண்டேன் என்று ஒரு கம்பெனியின் முக்கியமான பொறுப்பில் உள்ள ஒரு அதிகாரி இன்னொரு ஊழியரை பற்றி இந்த லெவலுக்கு ஒரு நல்மதிப்பை மனசில் வச்சிருந்துருக்குறாங்க. அந்த ராஜினாமாவை நான் சில விளக்கங்கள் சொல்லாமல் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அவளை அருகில் அழைத்து, உன்னுடைய ராஜினாமாவை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எனக்கும் இந்த கம்பெனிக்கும் மிகவும் அதிகமான முக்கியத்துவம் பெற்றவள். என்னைப் போலவே இந்த உணவகத்தின் வெற்றிக்கு நீயும் மிகவும் முக்கியமானவள். இதனை நான் எல்லா ஊழியர்கள் முன்னிலையிலும் எடுத்து சொல்வேன். அவளை என் வீட்டுக்கு அழைத்து வந்து என் குடும்பத்தினர் முன்னிலையில் அவள் மீதுள்ள நம்பிக்கையை மீண்டும் வெளிப்படுத்தினேன். அந்த பெண் தன் ராஜினாமாவை வாபஸ் பெற்றுக்கொண்டாள். இப்பொழுது நான் அவளை எப்போதும் இல்லாத அளவுக்கு நம்ப முடியும். அவள் செய்த அனைத்தையும் அடிக்கடி பாராட்டி இதனை வழிப்படுத்தி கொண்டேன். எனக்கும் இந்த உணவகத்திற்கும் எவ்வளவு முக்கியமானது என்பதை அவளுக்கு எடுத்து காட்டினேன். மக்களிடம் அவர்களை பற்றி பேசுங்கள். மக்களிடம் அவர்களை பற்றி பேசுங்கள். அவர்கள் மணிக்கணக்கில் கவனமாக கேட்டுக்கொண்டு இருப்பார்கள் என்று ஆங்கிலேய அரசாங்கத்தை நடத்தியவர்களில் மிகவும் கோபக்கார மனிதரான டிஸ்ரைலி கூறியுள்ளார். இது ஒரு முக்கியமான கொள்கை. மற்ற மனிதரை முக்கியமானவராக உணரச் செய்யுங்கள். அதனை நேர்மையான உண்மையுடன் செய்யுங்கள். இதன் மூலம் மக்கள் உங்களை விரும்ப செய்ய முடியும். ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த 6 கொள்கைகளையும் திரும்பவும் நினைவுபடுத்துகிறேன். கொள்கை நம்பர் 1, மற்ற மக்கள் மீது உண்மையான ஆர்வம் கொள்ளுங்கள். நம்பர் 2, புன்னகை புரியுங்கள். நம்பர் 3, எந்த மொழியிலும் ஒரு நபரின் பெயரை அளவுக்கு அவருக்கு எந்த மொழியிலும் ஒரு நபரின் பெயர் அவருக்கு இனிமையானதாகவும் மிகுந்த முக்கியத்துவமாகவும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நம்பர் 4, மிகவும் சிறந்த கவனிப்பவராக இருங்கள். மற்றவர் அவரை பற்றி பேச ஊக்கமளியுங்கள். அடுத்தது, மற்ற நபரை முக்கியமானவராக கருதும் உணர்வை உருவாக்குங்கள். அதனை நேர்மையான உண்மையுடன் செய்யுங்கள். மற்றபடி மற்ற நபரின் ஆர்வத்தை அடிப்படையாக கொண்டு பேசுங்கள். இவ்வாறாக பேசுவதன் மூலமாக நம்ம எப்போவுமே சரி மக்களை நம்மள விரும்ப செய்யறதுக்காக முடியும். ஸோ நல்ல மக்கள் நல்ல நண்பர்களாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் என்பதை திரும்பவும் சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் please like, share and subscribe our channel. Thank you.